இன்று இரவு கரையை கடக்கும் என்ற வெதரிங் சுச்சுவேஷனை பார்த்தோம்னா தெரியுது, அது மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் இந்த இது காற்று வேஸ் வேகம் இருந்து கொண்டிருக்கின்றது. மழையின் தீவிரம் அதிக அளவு இல்லாமல் சென்னையை வந்து சிறிதளவு தான் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும் என்ற சூழ்நிலையில் இருக்கின்றது. கரையை கடக்க இன்று இரவு இரண்டு மணியிலிருந்து காலை ஐந்து மணி அளவில் நடக்கும் என்ற சுச்சுவேஷனில் தான் நடந்துருக்கு. ஸோ நைட்டு கரையை கடந்துடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சென்னையில் மழை நிறைய பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்கிறது தெரியுது. ஸோ அதையும் நான் வீடியோவாக போடுறேன் பாருங்கள். அங்கங்கே தீவிரமாக மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது ஒரு ஒரு இடத்துல. மறுபடியும் இந்த மழையோடைய இதை வந்து கரெக்டாக சொல்ல முடியல. ஸோ இப்போ மத்தியானம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணிலேருந்து மழை இல்லை. ஸோ சாயந்தரம் ஆறு மணி ஆகுது. இது வரைக்கும் வேளச்சேரி அந்த சைட்லாம் ஒன்றும், கிண்டி, ஆதம்பாக்கம், மடுவங்கரை, மடிப்பாக்கம் அந்த சைட்லாம் மழை இல்லாமல் தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், இது வரும் நேரங்களில் மழை இருக்கா என்ன ஒன்றும் தெரியாமல் தான் அப்படியே ஓடுது. என்னுடைய சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்ல முடியல இந்த மழையுடைய சூழ்நிலை. ஸோ மழை வந்து பெய்யும் அப்படின்னும் சொல்ல முடியல, பெய்யாதுன்னு சொல்ல முடியல. அது மாதிரி ஒரு காற்று வீசுறது அது மாதிரி வீசுது. பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயின்னு இருக்குது கரையை கடக்கிறதுக்கு. ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் அஞ்சு.